குறு, சிறு, நடுத்தர வியாபாரம் செய்யும் இந்திய தொழில் முனைவோருக்கு பிரத்யேக BRIEF-i எனப்படும் பேங்க் ரக்யாட் இந்திய தொழில் முனைவோர் நிதியளிப்பு திட்டத்தின் மூலம் சம்பந்தப்பட்ட அவ்வங்கி 5 கோடி ரிங்கிட் ஒதுக்கீடு செய்துள்ளது. பேங்க் ரக்யாட் தொடங்கப்பட்டதிலிருந்து கடந்த 70 ஆண்டுகளாக மலேசிய மக்களை உள்ளடக்கிய சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான அவ்வங்கியின் அர்ப்பணிப்பின் சான்றாக இந்த BRIEF-i திட்டம் விளங்குவதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறுகிறார். சந்தையில் உள்ள இதர நிதி திட்டங்களைக் காட்டிலும் இத்திட்டம் பல்வேறான நன்மைகளை வழங்குகிறது. இதன் வழி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு தகுதியுள்ளவர்கள் ஊக்குவிக்கப்படுவதாக டத்தோ ரமணன் தெரிவித்தார்.
இந்த வாட்டி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா 14 மாதம், 14 நாள் தான், வெறும் 17 நாள், 14 நாள் தான். ஸோ 14 டேஸில் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் வந்து kelulusan கிடச்சிரும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மைக்ரோ வந்து 6.5%, kecil dan sederhana வந்து 6.5 plus 0.67%.
6.83 plus 0.67.
6.83, 6.83 plus 0.67, total is what does it come to? 7.5%. அது வந்து kecilக்கும் sederhana.
இன்று கோலாலம்பூரில் BRIEF-i திட்டத்தை தொடக்கி வைத்த பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். குறு வியாபாரம் செய்பவர்களுக்கு 1000 ரிங்கிட்டிலிருந்து 50,000 ரிங்கிட் வரையிலான நிதி வரம்புடன் ஆண்டுக்கு 6.50 விழுக்காடு சீரான விகித அடிப்படையில் இந்த BRIEF-i வழங்கப்படுவதாக ரமணன் குறிப்பிட்டார். மேலும் சிறு மற்றும் நடுத்தர வியாபாரிகளுக்கு 50,001 ரிங்கிட்டிலிருந்து 10 லட்சம் ரிங்கிட் வரையிலான வரம்புடன் உத்தரவாத கட்டணம் உட்பட ஆண்டுக்கு 0.67 விழுக்காட்டிற்கும் அதிகமான அடிப்படை நிதி விகிதத்தில் இந்த BRIEF-i வழங்கப்படும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார்.